நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இருபது ரூபாய் செலுத்தினால் இரண்டு லட்சம் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவ்வப்போது மக்களுக்கு செய்து வருகின்றன. இவற்றில் இலவசமாகவும் மானியமாகவும் காப்பீடுகள் மூலமாகவும் வழங்கப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு பிரதான் மந்திரி சுரக்ஷ பீமா யோஜனா விபத்து காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பதினெட்டு முதல் எழுபது வயதுக்கு உட்பட்டவர் விபத்தில் சிக்கி காயம், நிரந்தர ஊனமடைந்தால் அல்லது உயிரிழந்தால் நாமினி காப்பீடு தொகையை பெறலாம். ஆண்டுக்கு இருபது ரூபாய் பிரீமியத்தில் விபத்தில் உயிரிழந்தால் இரண்டு லட்சமும், பார்வை இழந்தால் அல்லது நிரந்தர ஊனமடைந்தால் ஒன்று முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை காப்பீடு பெறலாம். இந்த திட்டத்தில் சேர H T T P S colon slash Jan Suraksha dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக அல்லது அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் நேரடியாக படிவத்தை பெறலாம். அதனை நிரப்பி கேட்கப்படும் ஆவணங்களுடன் வங்கிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கான ஆண்டு பிரீமியர் தொகையானது வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக பிடித்தம் செய்யப்படும். கூடுதல் தகவல்களை அறிய H T T P S colon slash W W W dot my scheme dot G O V dot in என்ற இணையதள பக்கத்தை அணுகவும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பிரதான் மந்திரி சுரக்ஷ பீமா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விபத்து காப்பீடு திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலமாக பதினெட்டு முதல் எழுபது வயதுக்கு உட்பட்டவங்க விபத்தில் ஏதாவது காயமடைந்தாலோ அல்லது உயிரிழந்தாலோ உங்களுக்கான காப்பீடு தொகை வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வருஷத்துக்கு இருபது ரூபாய் பிரீமியம் செலுத்தினாவே போதும். விபத்தில் உயிரிழக்கிறவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும், பார்வை இழப்பு அல்லது நிரந்தர ஊனம் அடைகிறவங்களுக்கு ஒன்று முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு தொகை வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து விண்ணப்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதாவது H T T P S colon slash Jan Suraksha dot G O V dot in அப்படிங்கிற இணையதளம் மூலமாக நம்ம விண்ணப்பிக்கலாம். அல்லது அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் போயிட்டு நம்ம ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளைகளை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.